திருச்சி மாநகர இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியுடைய சார்பில் நிறுவனர் தலைவர் என்கிற முறையில் கிறிஸ்து தாஸ் என்கிற கிறிஸ்து மூர்த்தி ஆகிய நான் இந்த ஈஸ்டர் திருவிழா பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக சென்னையிலிருந்து இங்கே வந்தோம் நான் புத்தூர் ரோட்டில் கடந்த மூணாம் தேதி நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் ஒரேயொரு காவல் நிலையத்திலும் விண்ணப்பம் பண்ணி கொடுத்தோம் அது ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொன்னதுனால நாங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம் கடைசியாக பதினாறு தீப்பை கேட்கும்போது அனுமதி இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சொல்கிறார் நாங்கள் காரணம் கேட்டோம் காரணமும் சொல்ல முடியல அவரால் ரிட்டர்னில் கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கேட்டோம் அதுவும் கொடுக்க முடியாது இருக்கிறது அதனால் இந்த கூட்டம் நடத்த வாய்ப்பில்லாத காரணத்தால் திருச்சி மாநகரில் பத்திரிக்கையாளர்களை சந்திக்கும்படி நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த செய்தியை நீங்கள் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய மாபெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது ஏனென்றால் எங்கள் கட்சி இந்திய கிறிஸ்துவ ஜனநாயக கட்சி இருபத்தி ஏழாம் ஆண்டு விழா இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன் நாங்கள் துவைக்கணும் இதற்கு இந்த காலகட்டங்களில் நாங்கள் தமிழகம் முழுவதும் சென்று இந்த கட்சியை நாங்கள் பலப்படுத்தி வருகிற தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சி சட்டமன்ற தொகுதிகளை நாங்கள் தனியாகவே வென்றெடுக்க களம் இறங்கியிருக்கிறோம் அதனால் இன்றைக்கு அரசியல் சூழ்ச்சி காரணமாக எங்களுடைய முப்பெரும் விழா ஈஸ்டர் திருவிழா இந்திய கிறிஸ்துவ ஜனநாயக இருபத்தி ஏழாம் ஆண்டு விழா ஏழை எளியோர் நலத்திட்டம் வழங்கும் விழா மிக சிறப்பாக நடத்தி அருமையாக நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் ஆனாலும் நாங்கள் தோண்டு போக்க மட்டும் இதே நிகழ்ச்சியை நாங்கள் நீதிமன்றம் சென்று நாங்கள் ஆர்டர் வாங்கி வந்து இந்த கூட்டத்தை அதே இடத்தில் நடத்துவோம் அது என்ன என்ன எதுக்கு ஒரு காரணமும் சொல்ல மாட்டாங்க அரசியல் தலையிட்டிருக்காச்சும்? இருக்கும் கண்டிப்பா இருக்கும் என்ன அதுடையது நினைக்கிறீங்க? இனி சொல்லுமதா பேர் சொல்லுமானோ? சனமமா சொல்றீங்க. பொதுவங்களுக்கு இனிக்கோ இருதயராஜ் என்ற திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் இதற்கு தடையாக இருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுக்கு இன்னைக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க அவர் திமுக சிறுபான்மை சார்பாக போட்டியிடவில்லை திமுக சட்டமன்ற உறுப்பினராக சூரியனில் போட்டியிட்டார் சொல்ல மாட்டாங்க என்னன்னு கேட்கறது அங்க போய் சொல்லுங்களேன் நீங்க என்ன பண்றதோ நான் கேட்க முடியும் என்ன கேட்டாலும் கொடுக்க முடியாது இதுதான் பதில் பதிலே தான் அப்போ நாங்கள் நீதிமன்றம் போகிறது தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை அதற்காக உங்களை நாடி நிருபர்களை நாடி பத்திரிகை நாடி நாங்கள் வந்திருக்கிறோம் எங்களை கொஞ்சம் வளர்த்து விடுங்க சொன்னாங்களே போட்டிருப்போமே கிடையாது கிளம்பு

அந்த திருச்சி லோக்கல் விடுமுறை போட்டிருந்தாங்க இல்லையா அதனால் ஆஃபீஸில் யாரும் என்னங்கிட்டாங்க நீங்கள் போய் திரும்ப டிசியை பாருங்கள் சினிமாவில் நடக்கிற மாதிரியே இருக்குது அங்கே போ இங்கே போட்டாலும் தவிர ஒரு சொல்யூஷன் அதனால் தான் நான் வந்து இன்றைக்கு எல்லாம் சந்தித்து பொதுமக்களுக்கு இதை சொல்லணும் ஏன்னா எங்கள் இந்த கூட்டம் திருச்சியில் அநேகர்களுக்கு வரவிடுச்சு தெரிஞ்சிடுச்சு அதனால் நாங்கள் வந்து இதை பத்திரிக்கை மூலமாக தான் சொல்ல முடியும்

ஈரோடு கோயம்புத்தூர் இந்த பகுதியில் அறுபத்தி ஏழு தேவாலயங்களை தாக்கப்பட்டிருக்கிறாங்க தாக்கப்பட்டனா கூட பரவாயில்லைங்க நாங்கள் வாங்கிப்போம் போலீஸ்காருக்கு பூட் காலோட ஷூவோட ஃபுல் ஃபீட்டில் ஏறி ஃபாஸ்ட்ரை தர தரன்னு இழுத்துட்டு வராங்க இப்போ இதெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது எங்கள் வெளியில் சொன்னது தான் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு என்பது உள்ளுக்குள்ளே அறுபத்தி ஏழு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் சிஎமுக்கு வருமா போகும் இல்லையா அப்புறம் காலையில் போய் சொல்லணுமா இல்லையா இதுவரையும் சொல்லலை இன்னொன்று சொல்கிறேன் இந்த பத்திரிக்கையில் பதிவு பண்ணுறேன் மணிப்பூரில் நடந்ததுக்காக இந்த இனிக்கோ இதுராஜ் வந்து வல்லூர் கோடத்தில் ஒரு ட்ராமா போட்டார் திருப்பூரில் அடிக்கிறாங்க அதை குரல் கொடுக்கறதுக்கு இவருக்கு போர்ஷ் இல்லை வக்கீலில் இவர் போய் மணிப்பூர் போய் குரல் கொடுத்துருக்குறாரு யார் அப்புறம் என்ன இவர்னா கிறிஸ்டின் எம்எல்ஏவார் இல்லையே திமுக எம்எல்ஏ தான் அவர்

அன்பு காணிக்கெல்லாம் கொடுத்து பேச வச்சா மக்களே எல்லோரும் அதை பிடிச்சிட்டு வாங்க இதை பிடிச்சிட்டு வாங்க சேருங்கன்ட்டாங்க நான் என்ன பண்ணேன் அந்த பத்திரிக்கை எடுத்துக்கிட்டு சென்னை ஹைகோர்ட்டில் இருக்க ஒரு ரிட்டு வாங்கினேன் இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் இவர் எந்த வகையிலும் கிறிஸ்து மாணவர் நடத்த தார்மீக உரிமை கிடையாது ஒன்று திமுக நடத்தட்டோம் பொதுச் செயல்கள் நடத்தட்டோம் இல்லை தலைவர் நடத்தட்டோம் இல்லை பாசங்கள் நடத்தட்டோம் ஆனால் இவர் நடத்துகிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி போட்டவுடனே அது மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவருடைய பெஞ்சுக்கு இது போனதுனால நாங்கள் போட்டது துரைமுருகன் மேலேயும் போட்டோம் துரைமுருகன் மேலேயும் போட்டோம் இனிக்கோ இருபதாயிரம் மேலேயும் போட்டோம் அவங்க ரெண்டு பேருக்கும் சம்மன் அமுச்சுட்டோடனே அவங்க கோர்ட்டில் ஆஜராகி நாங்கள் இந்த விதமான கூட்டம் நடத்த மாட்டோம்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்போ அவங்க இங்கே விடுவாங்களா சொல்லுங்கள் விடுவாங்களா போட அரசியல் ரீதியாகவே நாங்கள் அந்த மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் அம்மாவுடைய அணிவகுப்பில் இருபது ஆண்டு காலம் நாங்கள் பயணித்தோம் அவர்கள் மறைவுக்கு பிறகு நாங்களே களம் காணலாம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிறோம் இதுதான் உண்மை இந்த இருபது வருஷமாக அந்த மாதிரி வீட்டில் போய் கிறிஸ்மஸ் கேக் விடுறதுனால நேம் தெரியும் எங்களுக்கு முத்திரை கொடுத்துருக்காங்க அதனால் நாங்கள் யாருடைய ஏ டீமோ பி டீமோ இல்லை ஜே டீம் ஜே டீம் என்றால் ஜீசஸ் டீம் நாங்கள் யாருக்கும் எந்த விதமான கிடையாது எங்களுடைய வாக்கு வங்கியை எங்களுக்கு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் எங்கள் சபையெல்லாம் அடிச்சு நொறுக்கிறாங்க இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நாங்கள் கஷ்டப்படுறது இதையெல்லாம் எதிர்த்து கேட்குறதுக்காக இவர் ஒரு எம்எல்ஏ இருந்துட்டு டிஎம்கே எம்எல்ஏ இருக்கார் கிறிஸ்டின் எம்எல்ஏவாக இல்லை இந்த எம்எல்ஏ வந்து கிறிஸ்தவத்துக்காக குரல் கொடுக்க முடியாது ஒரே ஒரு வாட்டி கண்டறிக்கையாக கொடுத்து வாங்கிடுறதா சொல்கிறாங்க அது ஒரு பிரச்சனை இல்லை எவ்வளோ பிரச்சனை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இன்றைக்கும் சம்பளம் வராமல் அரசாங்கத்துலேருந்து எவ்வளோ எங்கள் கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு இதையெல்லாம் பேச மாட்டார் ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் பேச மாட்டார் இருபத்தி அஞ்சு எங்கள் இயக்கத்தின் சார்பாக எங்கள் கட்சியின் சார்பாக இந்திய கிறிஸ்தவ ஜனநாயக கட்சியின் சார்பாக இருபத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள் அங்கே சட்டமன்றத்தில் இருந்தாங்கன்னு சொன்னால் எங்கள் கோரிக்கையில் ஈஸியாக நாங்கள் வென்றெடுக்கிறதுக்கு ஒரு ரைட் ஆஃப் இருக்குது இருபத்தஞ்சி பேர் ஒருத்தர் போய் தட்டினா சத்தம் வராது இருபத்தஞ்சி பேர் எழுத்து ஒரு மசோதா எழுத்து பேசினாங்கன்னா வரும் அதனால் நாங்கள் இதெல்லாம் போர்வெல்லாம் தெரியாது சொல்கிறேன் இதுவரையில் திருச்சபைகளை நடத்தி வந்தோம் இனி நாங்கள் சட்டசபையும் நடத்துவதற்கு தயாராகிவிட்டோம் அதனால் வருகிற இருபத்தி ஆறில் தனியாக களம் கண்டு எங்களுடைய கிறிஸ்துவ பெல்ட் எங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் இண்டிவிஜுவலிட்டியை போய் எம்எல்ஏஸ் உருவாக்குறதுக்காக தான் நாங்கள் இறங்கி முதல் கூட்டம் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கலாம் திருச்சி எழுச்சின்னு சொன்னாங்க அதுக்காக வந்தோம் திருச்சி வீழ்ச்சி ஆகிடும்போது பயம் வந்துடுச்சு மீண்டும் நீதிமன்றம் சேர்ந்து நாங்கள் எழுச்சி பெறுவோம் என்று இடத்துல கூடுவோம் திரும்பவும் உங்களை அடைப்போம் நீங்கள் தான் அந்த செய்தியை கவர் பண்ணி கொடுக்கணும் ஓகேங்களா வேறு டவுட் யாரோட கூட்டணி தனித்து சீமான் வந்து எட்டு பர்சன்ட் வாங்குகிறார் சார் எங்கள் பர்சன்டேஜ் ஓட்டு என்னது எங்களுக்கு தெரியும் இது வரைக்கும் எல்லாருக்கும் போட்டுக்கிறான் நம்பர் அவங்களெல்லாம் திருப்பினா நாங்கள் தெரிஞ்சுக்கோம் ஒன்றும் பிரச்சனை